சின்னசேலம் இஸ்லாமியர்கள் ஈதகா திடலில் மரம் நடு விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் மூங்கில்பாடி ரோட்டில் உள்ள ஈதகா திடலில் பசுமை திட்டத்தின் கீழ் இஸ்லாமிய இளைஞர்கள், குழு நண்பர்கள் மற்றும் அனைத்து இஸ்லாமிய பள்ளிவாசல் ஜமாத்தாரர்கள் இணைந்து நடத்தும் மரம் நடு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ் நிகழ்ச்சியில் வனத்துறை அதிகாரிகள் மற்றும் காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட செயலாளர் ஜெய் கணேஷ், பேரூராட்சி துணைத் தலைவர் ராகேஷ், பேரூராட்சி செயல் அலுவலர் கணேசன் மற்றும் இஸ்லாமியர் இளைஞர்கள், குழு நண்பர்கள், அனைத்து இஸ்லாமியர் பள்ளிவாசல் ஜமாத்தார்கள், சமூக ஆர்வலர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சேட்டுஜி பாருங்க.
சார் எல்லாம் பாருங்க சார், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் பாருங்க சார்.
அப்படியே நில்லுங்க, போதும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்ட வா, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, அப்படியே நில்லுங்க.
நீங்க ஹைட்டா போக போக நாங்கள் பின்னாடி தான் போகணும்.
ஆ, அப்படியே நில்லுங்க, போதும், நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வி ஷேப்ல அப்படியே இல்லைங்க போதும் சார்.
அடுத்த மரம் நடுவதற்காக
ஆ ஆ ஓகே.
நீங்க கொஞ்சம் நிமிர்ந்து நில்லுங்க. அப்படியே அப்படியே இருங்க.
ஆ ஆமாம். இந்தாங்க தம்பி வந்துரு. இங்கே பாருங்க. சார், அப்படியே பாருங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இங்கே நில்லுங்க. உள்ள வச்சுட்டாங்க.
அழைக்கின்றோம். சின்னசேலம் இளைஞர் குழு இந்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு இன்று இந்த நிகழ்விற்கு ஒரு அச்சாணியாக செயல்பட்டதற்கு அவர்களுக்கான ஒரு சிறந்த பாராட்டு.